2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்க சமயத்துல அரசியல் களத்துல பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளும் பல அதிர்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகளும் நடப்பது சகஜம்தான். அந்த மாதிரி தான் சமீபத்துல பாமக கட்சி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ராமதாசுக்கும் பாமக கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாசுக்கும் மேடையிலே காரசாரமான விவாதம் நடந்து அது அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. இதன் மூலம் தந்தைக்கும் மகனுக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, கண்டிப்பா கட்சி ரெண்டாக போகுது அப்படின்னு பேசிட்டு இருந்தவங்களுக்கு மத்தியில பாமக ஒரு ஜனநாயக கட்சி, பொதுக்குழுவுல காரசாரமான விவாதங்கள் நடக்கிறது சகஜம்தான், ஆனா எங்களுக்கு எப்பவுமே ஐயா தான் எல்லாமே அப்படின்னு anbumani ramadoss இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவுரை எழுதியிருக்காரு. சமீபத்துல விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் ராமதாசுடன் சேர்ந்து anbumani ramadoss ஆலோசனை நடத்தினாரு. இவங்க கூட மூத்த நிர்வாகியான GK மணி, பாலு, திலகபாமா இவங்க எல்லாருமே அந்த கூட்டத்துல பங்கேற்றிருக்காங்க. பாமக பொதுக்குழு கூட்டம் புதுவையில இருக்க ஒரு தனியார் அரங்கத்துல நடந்தது. அந்த கூட்டத்துல இளைஞர் அணி தலைவரா தனது மகள் வழி பேரன் முகுந்தன் பரசுராமனை நியமிக்கிறது குறித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் மேடையிலே தெரிவிச்சாரு. இதுக்குதான் anbumani ramadoss கடும் எதிர்ப்பு தெரிவித்து மேடையில ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடந்தது. அப்போ டாக்டர் ராமதாஸ் ஒரு விஷயத்தை அழுத்தமா பதிவு செய்யறாரு. இது என்னோட கட்சி, என் முடிவை யார் ஏற்கிறாங்களோ அவங்க கட்சிக்குள்ள இருக்கலாம், மத்தவங்க போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சீமான் பாணியில ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இதுதான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி அப்பா மகனுக்கு இடையே இருந்த மோதலை இன்னும் அழுத்தமா பதிவு செய்தது. இந்த நிலையில தான் நேற்று காலை 10:30 மணிக்கு தைலாபுரம் தோட்டத்துல ராமதாஸ் மற்றும் anbumani ramadoss நிர்வாகிகள் கூட சந்திப்பு கூட்டத்தை நடத்தினாங்க. அப்போ பாலு, GK மணி, திலகபாமா இவங்க எல்லாருமே அவங்க கூட இருந்தாங்க. இதுக்கிடையே இந்த கூட்டத்துல அன்புமணியும் ராமதாசும் அப்படி என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இந்த கூட்டம் முடிந்ததும் அன்புமணி செய்தியாளர்களை சந்திக்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல், சித்திரை முழு நிலவு மாநாடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அது தொடர்பான போராட்டங்கள், விவசாய மாநாடு, அதற்கான போராட்டங்கள், இந்த மாதிரியான எல்லா போராட்டங்களையும் எந்தெந்த பகுதிகளை நடத்தலாம் அப்படிங்கிறத நாங்க குழுவா சேர்ந்து விவாதித்தோம். 2025ஆம் ஆண்டு எங்களுக்கு மிக முக்கியமான ஆண்டு. இதற்கான செயல் திட்டங்கள், போராட்டங்கள், மக்கள் விரோத ஆட்சியை அகற்ற தீர்மானம் இதெல்லாமே நாங்கள் எடுத்திருக்கோம். அதுக்கான நடவடிக்கைகளை எப்படி எடுக்கணும், 10.5% இடஒதுக்கீட்டை எப்படி செயல்படுத்துறது, இதுக்கான ஆலோசனைகள் குறித்து ஐயா தலைமையில விவாதித்தோம் அப்படின்னு அன்புமணி சொல்றாரு. அப்போ செய்தியாளர்கள், நேத்து பொதுக்குழுவில கோபமா பேசுனீங்களே, அதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு அன்புமணி கிட்ட கேட்டிருக்காங்க. என்ன கோபம்? எங்கள் கட்சி ஒரு ஜனநாயக கட்சி, அப்படிப்பட்ட கட்சியில பொதுக்குழுவில் காரசாரமான விவாதங்கள் நடக்கிறதெல்லாம் சகஜம் தானே, எங்களுக்கு எல்லாமே ஐயா தான் அப்படின்னு பதில் சொல்லி சமாளிச்சிட்டாரு. முகுந்தனை இளைஞரணி தலைவராக நியமனம் செய்தது குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு, இது எங்களோட உள்கட்சி பிரச்சனை, இதை நாங்க பாத்துக்கிறோம், எங்களோட உள்கட்சி விவகாரத்தை மற்றவர்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இந்த நிலையில தான் பாமகவில் எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், நான் சாதாரண அடிப்படை உறுப்பினராக மட்டும் இருந்துக்கிறேன் அப்படின்னு ராமதாஸோட பேரன் முகுந்தன் பரசுராமன் முடிவு செய்திருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. பாமகவின் தலைவராக இருந்த GK மணியின் மகன் GKM தமிழ்குமரனுக்கு இளைஞரணி சங்க தலைவர் பதவி கொடுத்திருக்காங்க. ஆனா அதுக்கு அன்புமணி கிட்ட இருந்து பயங்கரமான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம லைக்கா தயாரிப்பு நிறுவனத்துல தமிழ்குமரன் பணியாற்றுவதால அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியில கவனம் செலுத்தி பணியாற்ற வேண்டிய அவசியம் ஏற்பட்டதால கட்சி பதவியை அவர் ராஜினாமா செய்திருக்காரு. இதையடுத்து அந்த பதவி இப்போ காலியா இருந்த காரணத்தினால அந்த பதவியை பிடிக்க பல பேரிடம் போட்டா போட்டி இருந்து வந்ததா சொல்லப்படுது. புதுவையில நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தில் பாமக இளைஞரணி சங்க தலைவர் பதவிக்கு முகுந்தன் பரசுராமனை நியமிப்பதா பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வெளிப்படையா அறிவித்திருந்தாரு. அப்போ அன்புமணி அதற்கு கடுமையான எதிர்ப்பும் தெரிவித்தார். அவர் ஏன் எதிர்ப்பு தெரிவித்தார்னா, பாமகவுல சேர்ந்து 4 மாதங்களாகும் நிலையில முகுந்தனுக்கு அத்தனை பெரிய பதவியை கொடுக்கணுமா? இது குடும்ப கட்சியா? அந்த பதவிக்கு பாமகவுல தகுதியான நபர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த பதவிக்கு பாமகவுல தகுதியான நபர்கள் யாருமே இல்லையா அப்படின்னு கோவமா அன்புமணி நியாயமான ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்குதான் இது ஏன் கட்சி, இங்க நான் சொல்றதை கேட்கறவங்க இருக்கலாம், கேட்க முடியாதவங்க யாரா இருந்தாலும் வெளியே போயிடலாம் அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்கும் விதமா ஒரு வார்த்தையை விட்டாரு. அப்போ அன்புமணி நான் பனையூர்ல கட்சி ஆபீஸ் திறந்திருக்கிறதாகவும் தன்னை சந்திக்க விரும்புவோர் அங்கு வரலாம் அப்படின்னும் அறிவித்து விட்டு மைக்கை தூக்கி போட்டுட்டார். இந்த சம்பவத்தால் பாமக தொண்டர்கள் பெரும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. முகுந்தன் வேற யாருமே இல்ல, ராமதாஸோட மகள் வழி பேரன், அதாவது அன்புமணியின் அக்கா காந்திமதியின் மகனா. இந்த நிலையில தான் தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்பட்ட மோதல்ல சமரச பேச்சுவார்த்தை நடத்தப்படுது. இதற்காக தைலாபுரம் தோட்டத்துக்கு அன்புமணி உள்ளிட்ட நிர்வாகிகள் போயிருக்காங்க. இந்த நிலையில தான் முகுந்தன் பரசுராமனும் தன்னோட குடும்பத்தினரோட தைலாபுரம் தோட்டத்துக்கு போயிருக்காரு. பாமக தலைவரான அன்புமணியே தனக்கு எதிராக இருக்கிறதால இளைஞர் அணி தலைவர் பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு தாத்தா கிட்ட அவர் சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே அவர்கிட்ட இருக்கிற ஊடக பேரவை இளைஞர் அணி தலைவர் பதவியையும் ராஜினாமா செய்துட்டு கட்சியின் அடிப்படை உறுப்பினரா மட்டும் இருக்க போறதா சொல்லியிருக்காரு. அதனால தந்தைக்கும் மகனுக்கும் எதுக்கு பிரச்சனை, அதனால கௌரவமா இந்த பதவி விட்டு நாமளே விலகிடலாம் அப்படின்னு முகுந்தன் யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்காராம். பா, அன்புமணி ராமதாஸ் குடும்பத்துல இப்படி ஒரு பிள்ளையா? கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல. தந்தைக்கும் மகனுக்கும் இடையே மோதல் இருக்கு அப்படிங்கிறது பகிரங்கமா உலகத்துக்கு காமிச்சிட்டாங்க. இது போதுமே, அரசல் புரசலா எழுதிட்டு இருந்தவங்க இனிமே நேரடியாக எழுத ஆரம்பிச்சிருவாங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் வர்ற சமயத்துல இவங்களுக்குள்ள எப்படி ஒரு பிரச்சனைனா அது கண்டிப்பா கட்சியுமே பாதிக்கும். என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.